இந்த போட்டியில் இந்தியா வெற்றி பெற வாழ்த்துகிறோம் சொல்லுங்க.
சொல்லுமா.
இந்த மதுரையில் நடக்கிற போட்டியில் இந்தியா வெற்றி பெறதுக்கு மதுரை மக்கள் சார்பாகவும் மாட்டின் உரிமையாளர் சார்பாகவும் வாழ்த்துகிறோம்.
செல்லியட்டு மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த போட்டிக்கு, காக்கி போட்டிக்காக எங்கள் சின்னத்தை அறிவிச்சதுக்கு பெரிய நன்றி. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நாட்டு மாட்டு இனத்தை கொண்டாந்து வச்சு நம்மளுடைய மாட்டோட சின்னத்தை கொண்டாந்ததுக்கு முதல்
ஏய் ஏய் ஏய், ரெண்டு பேரும் பிடிச்சி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என் பேர் யோகதர்ஷினி. நாங்கள் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஐராவநல்லூரில் இருக்கோம். ஐயா காலத்துலேருந்து மாடு வளர்த்துட்ருக்காங்க. நான் ஒரு 10 வருஷமாக மாடு அவுத்துட்ருக்கேன். இப்போ இந்த மதுரையில் நடக்க போகிற ஹாக்கி போட்டிக்கு வந்து காங்கேயம் காளையை எம்பளமாக வச்சுருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, மாட்டின் உரிமையாளருக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. இதை ஓகே பண்ண துணை முதல்வருக்கும் முதலமைச்சருக்கும் ரொம்ப நன்றி.
ஐயா, நான் மதுரை மாவட்டம் ஐராவதநல்லூரில் இருக்கேன். என் பேர் முத்து. நான் பாரம்பரியமாக செல்லியட்டு மாடு வளர்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த காக்கி போட்டின்னு சொல்கிறாங்களே, அந்த போட்டிக்கு சின்னமாக அறிவித்ததுக்கு தமிழ்நாடு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் பெரிய நன்றி. நாங்கள் மாட்டுக்காரங்களாக இருந்து இந்த இதை பண்ண முடியாத கதை அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது பெரிய சந்தோஷமாக இருக்குது.
இப்போ இது உலக அளவில் நம்மளோட மாடு வகை பற்றி தெரியும். இது என்னன்னு கேட்பாங்க, இதை மாட்டை பற்றி படிப்பாங்க. அது எப்படி உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது?
இது ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம நாட்டில் வந்து சல்லியட்டை வந்து போராடி சுதந்திர போராட்டத்துக்கு பின்னாடி போராடி எடுத்தது சல்லியட்டு மட்டும்தான். அந்த சல்லியட்டு போராட்டத்துக்கு பின்னாடி இதை மாட்டை நாட்டு மாட்டு இனத்தை காமிச்சதுக்கு உலகத்தை புகழாக வந்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
மாவட்டம் ஐராவநல்லூரில் இருக்கேன். என் பேர் அர்ஜுன். எனக்கு வந்து நான் எலக்ட்ரிஷியன் வேலை, ப்ளம்பிங் வேலை பார்த்துக்கிறேன். ஆனால் எங்களை முழுக்க முழுக்க எங்களுக்கு வேலைன்னா நாங்கள் சம்பாதிக்கிற காசும் சரி, பார்க்குற வேலையும் சரி, மாட்டுக்காக மட்டும்தான். இந்த மாட்டை ஜல்லிக்கட்டுக்கு போகிறது, மாடை வாடியில் இறக்குறது, மாடை பழக்கிறது, இதுதான் எங்கள் வேலையை முழுக்க முழுக்க பார்த்துக்கிருக்கோம். எங்களுக்கு வந்து எங்களுக்கு முழு நேர வேலைன்னு சொல்கிறத விட இதுல இருந்தால் தான் எங்களுக்கு வந்து ஆசையே. மாட்டோட கிடக்கிறது தான், மாடை பிடிக்கிறது, மாடு வளர்க்குறது. கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 100 வாடியை சந்திச்சிருப்போம், மாடை அவுத்திருப்போம். இந்த 100 வாடியை சந்தித்து மாடு சந்தித்ததுக்கு வந்து எங்களுக்கு வந்து போராடிய எல்லா தமிழர்களுக்கும் தான் நன்றி சொல்லணும், எல்லாத்துக்குமே நன்றி. ஆனால் அதையும் மீறி இப்போ நாங்கள் தமிழர்கள் வந்து ஜல்லிக்கட்டை யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ஹாக்கியில் வந்து நீங்கள் மாட்டு லோகோவை மாட்டு லோகோ வச்சது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி இது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக தெரியும். இந்த அளவுக்கு கொடுத்ததுக்கு வந்து முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மிக்க நன்றி. அதை நாங்கள் பெருமையாகவும் நினைக்கிறோம், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது இந்த இதுக்கு.
வாடிப்பட்டி சேர்ந்த காளிதாஸ் என் பேர். இந்த ஆண்டு மதுரை மற்றும் சென்னையில் நடைபெறும் உலகக்கோப்பை ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிக்கு வந்து நம்ம மண்ணோட பாரம்பரியத்தில் ஊறி போன காளை மாடை வந்து இந்த விளையாட்டு போட்டிக்கான சின்னமாக அறிவித்த தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஜூனியர் நேஷனல் ஹாக்கி பிளேயரான ஆகவும் மாடுபிடி வீரராகவும் உள்ள எனக்கு நான் மனமார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஹாக்கி வந்து எப்படி வந்து ஒரு நம்மளோட மனபலத்தையும் நம்மளோட உறுதியையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தியானத்துக்கு ஈக்குவலான விளையாட்டு. அதே மாதிரி தான் வந்து ஜல்லிக்கட்டும் மாடு பிடிக்கிறதும் வந்து ஒரு தியான மனநிலை வேணும். அவனுக்குள்ளே நிற்கிறப்ப அவ்வளோ கரைச்சல், சவுண்டு, சத்தம் எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட கவனம் சிதற விடாமல் இருக்கணும். அதே மாதிரி தான் ஹாக்கி விளையாட்டுலேயும் வந்து சேம் அளவு அங்கே எப்படி இருக்கணுமோ அதே அளவு அந்த ஒரு மனபலமும் அந்த தியான மனப்பான்மை இருந்தால் மட்டும்தான் வந்து ஹாக்கி கிரவுண்ட்லேயும் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த ரெண்டு விளையாட்டும் கிட்டத்தட்ட களம் வேறாக இருந்தாலும் ரெண்டோட இதுவும் வந்து சாராம்சமும் ஒரே இதுதான். அது ரெண்டையும் ஒரே இடத்துல வந்து ஒன்று சேர்றப்ப வந்து ஒரு மதுரை சார்ந்த ஒரு பெல்ட்டில் இருக்கப்ப வந்து எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது.